சேலம் மாவட்டம் ஆத்தூர் உடையார்பாளையம் ஐயா உடையார் தெருவை சார்ந்த துரைராஜ் லாவண்யா தம்பதிகள் திருமணமாகி 13 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாயை தேடி வந்து கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாசமே அம்மா கருவை தக்க வச்சு அதிசயத்தை நிகழ்த்தி இருக்காங்க. சித்திரை மாதம் நம்ம ஆலயத்தில் வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டாங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாயி சுக பிரசவத்தை ஈடெடுத்து கொடுக்கும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. 13 ஆண்டுகள் இவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு மனம் இறங்கி மூன்றாவது மாதமே அம்மா கருவை தக்க வச்சு இந்த சேலத்து மகமாய் கலியுக தெய்வமாக கண்கண்ட தெய்வமாக ஆயிரக்கணக்கான வீடியோவை நீங்க பார்த்திருப்பீங்க. மக்கள் சாட்சியாக நின்று இருக்காங்க. குழந்தையை தூக்கி வந்து நின்று இருக்காங்க. கும்பப்படையில் சாப்பிட்டு தான் குழந்தை வரம் கிடைச்சிட்டு உங்க ஆயிரக்கணக்கான மக்கள் சாட்சியாக நின்று இருக்காங்க. இந்த தம்பதிகளும் அம்மாவுக்கு இன்றைக்கு அம்மா முன்னாடி அம்மா ஆலயத்துல வளைகாப்பு வைபவத்தை நடத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்று இருக்காங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து சுக பிரசவத்தை அந்த சேலத்து மகமாய் கொடுக்கும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. இன்னமும் நித்த நித்தம் அதிசயத்தை இந்த சேலத்து மகமாய் நிகழ்த்திக்கிட்டு தான் இருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி.